என் பெரு வாழ்வே அருட்பெருஞ்சோதி என்ன் வாழ் முதலே அருட்பெருஞ்சோதி என் பெரு வழக்கே அருட்பெருஞ்சோதி என் பெரும் கணக்கே அருட்பெருஞ்சோதி என் பெரு நலமே அருட்பெருஞ்சோதி என் பெரும் குலமே அருட்பெருஞ்சோதி என் என் பேரு வாலாம யாருட்பெருஞ்சோதி என் பெயரும் போலாமே யாருட்பெருஞ்சோதி என் பெயரு வாராமே யாருட்பெருஞ்சோதி என் பெயரும் தாராமே யாருட்பெருஞ்சோதி என் பேரு நேரியே பெரும் குணமே அருட்பெருஞ்சோதி என் பெரும் கருத்தே அருட்பெருஞ்சோதி என் பெரும் தாயாவே அருட்பெருஞ்சோதி என் பெரும் கதியே அருட்பெருஞ்சோதி